அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு தேவை என்ன? நமக்கு பொருள் தேவை, நமக்கு வசதியான வாழ்க்கை வசதிகள், வீடு, கார், இதை போன்ற பொருள் வசதிகள் நமக்கு தேவை. ஆகவே நாம் ஆண்டவனிடம் நாம் மனதிலே, ஆழ்மனதிலே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், எந்தவித நோயுமின்றி நல்ல உடல்நிலையுடன் இருக்கிறேன் என்று நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே போல செல்வத்தை பற்றி எண்ணினோமானால் செல்வந்தனாக முடியும். கல்வியை பற்றி எண்ணினோமானால் கல்விமானாக முடியும். நீங்கள் உங்களுடைய உடல் நோய் பட்டு நோய்வாய்ப்பட்டு நீங்கள் கஷ்டப்பட்டீர்களானால் ஆரோக்கியமான உடலை எண்ணங்களை மனதிலே போடும்பொழுது உங்கள் உடல் ஆரோக்கியமடையும். எதை எண்ணுகிறோமோ அதுவாக மாறுகிறோம் என்கின்ற ஒரு மகத்தான உண்மையைத்தான் உமரிடம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நமது முன்னோர்கள் சொல்லிவிட்டு போனார்கள். அதேதான் இயேசுபிரான் சொல்கிறார், as a man thinketh so is he என்று சொல்கிறார். மனிதன் என்ன எண்ணுகிறானோ அதுவாக மாறுகிறான் என்பதைத்தான் அவர் பைபிளிலே சொல்லிவிட்டு போனார். அதை இன்றைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு வழிமுறையைத்தான் நமக்கு அந்த வாய்ப்பாடு கற்றுக் கொடுக்கிறது. ஜேம்ஸ் ஆலன் என்கின்ற தத்துவ ஞானி சொல்கிறார், எண்ணங்கள் மனதிலே எழுதுகின்ற எண்ணங்களானது எப்படி நம்முடைய உடல்நிலையை பாதிக்கும் என்று சொல்கிறார். நீங்கள் கோப எண்ணங்களை கொண்டிருந்தீர்களானால் சில சமயம் தலைவலி வரும். அதிகமான நெருக்கடி எண்ணங்களை கொண்டிருந்தீர்களானால் உங்கள் வயிற்றிலே புண் ஏற்படும். வயிற்றிலே புண் ஏற்படுவதற்கு தொழிலதிபர்களுக்கு இருக்கின்ற நெருக்கடி தான் இந்த அமெரிக்க நாட்டிலே அதிகமான வயிற்று புண்களை, அல்சர்களை உண்டு பண்ணுகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே நெருக்கடி இல்லாத ஒரு மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள் என்று ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மேனேஜ்மெண்ட், அதாவது நெருக்கடி இல்லாத ஒரு மனநிலையை தியானத்தின் மூலம் அடையலாம். தியானம் என்பது எண்ணங்களை எல்லாம் சீர்படுத்துகின்ற, எண்ணங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி நாம் நாம் விரும்புகின்ற போக்கிலே நம் எண்ணங்களை அமைத்துக் கொள்கின்ற ஒரு முறை என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். நாம் திரும்ப விஷயத்துக்கு வருவோம். எண்ணங்களை சாதனையாக்குகின்ற முறை. எண்ணங்களை ஆழ்மனத்திற்கு இப்பொழுது கொண்டு சென்றாகிவிட்டது. நல்ல எண்ணங்களை போடுங்கள். திரும்ப திரும்ப எண்ணுவதன் மூலம் அது ஆழ்மனதிலே இருந்து கொண்டு நம்முடைய சூழ்நிலையே மாற்றிவிடுகிறது. எப்படி நம்முடைய உடல்நிலையை மாற்றி நல்ல ஆரோக்கியமான உடலை கொடுக்கிறதோ அதை போல நமது சூழ்நிலையை மாற்றி நமக்கு விரும்புகின்ற சூழ்நிலையை காலப்போக்கிலே உருவாக்குறது. இதை என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு பிறகு அந்த ஒரு எண்ணமானது, ஆழ்மனதில் இருக்கின்ற எண்ணமானது எப்படி சாதனையாக மாறுகிறது என்றால், ஆழ்மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நமக்கு தெரியாமலே நம்மை செயல்படு செயல்படு என்று உந்திக்கொண்டே இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்கின்றன என்று நமக்கு அதை நமக்காக அந்த ஆழ்மனம் பார்த்து கொண்டே இருக்கிறது. எது நமது லட்சியமோ அந்த லட்சியத்தை ஒவ்வொரு சம்பவத்திலும் வைத்து இது என்னுடைய லட்சியத்திற்கு பயன்படுமா என்று ஆழ்மனம் எப்பொழுது பார்த்தாலும் ஆலோசித்துக் கொண்டு நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு வாய்ப்பு வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். செயலிலேதான் நம்முடைய மக்கள், பொதுவாக மனிதர்கள் செயலில் இறங்குவதற்குத்தான் அவர்கள் தயங்குகிறார்கள். ஒரு மனிதன் குளக்கரையிலே நின்று கொண்டு நீச்சல் அடிப்பதை பற்றி ஒரு புத்தகத்தை படிப்பதன் மூலம் நீச்சல் அடிப்பதை, நீந்துவதை கற்றுக்கொள்ள முடியாது. அவன் முழங்கால் தண்ணீரிலாவது இறங்கி கையையும் காலையும் அடித்து கொண்டால்தான் அவன் கற்றுக்கொள்ளலாமே தவிர, மற்றபடி புத்தகத்தை கரையிலே இருந்து கொண்டு படிப்பதாலோ அல்லது அதை பற்றிய பிரசங்கம் செய்வதாலோ கேட் அதை கேட்பதாலோ எந்த பயனும் இல்லை. அந்த அதைத்தான் ஆங்கிலத்திலே சொல்வார்கள் இனிஷியேட்டிவ் என்று. நாம செய்துதான் பார்ப்போமே என்கிற இறங்க வேண்டும். பலருக்கு ஐயோ தவறாக போய்விட்டால், இதிலே தோல்வியுற்றால் என்ன ஆகும், இதில் பணம் நஷ்டமாக போனால் என்ன ஆகும் என்கின்ற பயம் அவர்களை எல்லாம் வாட்டுகிறது. அந்த நஷ்டமானாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, செய்து பார்ப்பேன் என்கின்ற துணி உள்ளவர்களைத்தான் இங்கே செயல்பட துவங்குவதன் மூலம், சரி நஷ்டம் வந்தாலும் சரி கஷ்டம் வந்தாலும் சரி இதில் இறங்கி பார்ப்பேன் என்று அந்த ரிஸ்கை எடுத்துக்கொண்டு இறங்குகிறார்களே, அவர்களுக்குத்தான் வெற்றி காத்திருக்கிறது. முதல் தடவை காரியத்தில் செய்யும் பொழுது நமக்கு பயமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. தண்ணியில் இறங்கும் பொழுது மூழ்கி செத்து விடுவேனோ என்கின்ற பயம் ஏற்படுகிறது. தொழில் இறங்கும் பொழுது எல்லா பணமும் இழந்து தெருவில் நிற்க வேண்டி வருமோ என்கின்ற பயம் அதிகமாகிறது. ஆனாலும் கூட இருந்தாலும் அப்படி நேர்ந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதே, அதுதான் அந்த முதல் வேலையில் நம்மை இறங்கச் செய்கிறது. ஒரு முறை ஒரு காரியத்தை நீங்கள் செய்துவிட்டீர்களானால் இரண்டாவது முறை மிக எளிதாகிவிடும். அதே போலத்தான் எந்த நல்ல காரியத்திலும் துணிச்சலாக ஒரு முறை இறங்கிவிட்டோமானால் அடுத்த முறை செய்யும் பொழுது அது நமக்கு பழக்கமாகி விடுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப சொன்ன எண்ணம் எப்படி ஆழ்மனதிலே பழக்கமாகி இருக்கிறதோ அதே போல திரும்ப திரும்ப செய்யப்படும் என செயலானது நம்முடைய பழக்கங்களாக ஆகிவிடுகின்றன. அந்த பழக்கங்களைத்தான் குணங்கள் என்று சொல்கிறோம். ஆகவே எண்ணங்கள் திரும்ப திரும்ப மனதிலே எழுமானால் அதை நிச்சயமாக செய்து முடிக்கின்ற திறமை உனக்கு இருக்கிறது இயல்பிலேயே, நீ கவலைப்படாதே, மேலே போ என்று சொல்கிறது. ஆகவே திரும்ப திரும்ப எண்ணப்படும் எண்ணமானது நான் முன்னது சொன்னது போல ஆழ்மனத்துக்கு சென்று நமது செயலை தூண்டி திரும்ப திரும்ப செயல் செய்ய செய்து நம்மை ஒரு முழு மனிதனாக ஆக்கிவிடுகிறது. இப்படிப்பட்ட எண்ண இந்த பாதையை தெரிந்து கொண்ட போதுதான் ஏன் நம்முடைய மக்கள் நம்முடைய நாட்டிலே இப்படி அவல நிலையிலே எதையுமே முடியாது, சாதனைகள் எல்லாம் முடியாது என்று நாட்டிலே ஊழல் நடந்தால் இந்த ஊழலை மாற்ற முடியாது, இந்த அராஜகம் நடந்தால் இது அப்படித்தான் போகும், மோசமாகத்தான் போகும் என்று எண்ணுகிறார்கள் என்கின்ற வேதனை என் மனதிலே எழுந்தது. அதன் விளைவாகத்தான் இந்த எண்ணங்களை பற்றி நான் ஆராய்ந்தேன். ஆராய்ந்த போது நம்முடைய ஆழ்மனத்திலிருந்து பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். பல விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். நான் முன்பே சொன்னது போல ஆழ்மனத்திலே தான் இந்த கிரியேட்டிவ் திங்கிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, புதியன காண்கின்ற ஒரு மனோபாவம்.
இந்த உலகமானது மாறிக்கொண்டே வருகிறது. நேற்று இருந்தது போல நாளைக்கும் அதே விஷயங்கள் நடக்கும் என்பது இல்லை. கால மாற்றத்திற்கேற்ப மனிதர்கள் மாறிக்கொண்டே வர வேண்டும். புதிய புதிய பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. புதிய புதிய ராகங்களை பாடி நம்மை நம்மை புதிய புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள் பாடகர்கள். புதிய புதிய நாட்டிய முத்திரைகளை எல்லாம் காட்டி புதிய கற்பனைகளை நம் கண்முன் நிறுத்துகிறார்கள் நாட்டியம் ஆடுபவர்கள். இந்த உலகத்திலே நேற்று இருந்தது என்பதே கிடையாத விஷயம். ஆகவே இந்த உலகத்திலே எது நிச்சயமான ஒன்று என்று கேட்டான் ஒரு அறிஞன். மாறுதல் தான் நிச்சயமான ஒன்று, நிலையான ஒன்று என்ற பதில் சொன்னான். மாறுதல் தான். What is constant என்றால் change is the only constant thing. மாறுதல் என்பதுதான் ஒரு நிலையான விஷயம் என்பார்கள். ஆகவே அப்படிப்பட்ட மாறிவரும் உலகத்திற்கு நாம் நம்மை ஈடுபடுத்தி தயார் செய்து கொள்கிறோமா என்பதுதான் முக்கியம். நாம் சோழ சேர பாண்டியர் காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோமானால் வருகின்ற காலத்தை நம்மால் சமாளிக்க முடியாது. இது கம்ப்யூட்டர் காலம். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் கம்ப்யூட்டரை பற்றி யாருக்குமே தெரியாது. நான் அதை படித்ததில்லை என்று எல்லோரும் பேசாமல் இருந்தோமானால் நம்மை தள்ளிவிட்டு இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவேதான் நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். மனதிலே கற்பனை, உள்ளுணர்வு, எதிர்பார்ப்பு என்கின்ற மூன்று நிலைகள் இருக்கின்றன. மனிதர்கள் கற்பனை நிறைந்தவர்களை என்ன என்று சொல்கிறோம்? தீர்க்க தரிசிகள் என்று சொல்கிறோம். பாரதி சுதந்திரம் வருவதற்கு முன்னாலே பார்த்தார். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், அந்த காணரும் பெரு வீரர் பெருந்திரு கூட்டம் என்று பாடினார். இன்றைய நிலையை பார்த்து ஐயோ இந்த நிலை அவலமாக இருக்கிறதே என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைய நிலையிலே தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்களே தவிர, ஒரு தலைவன் ஒரு நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுதும் கூட நாம் இன்று இருக்கின்ற நிலையை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எங்கே போகிறோம் என்பதிலே தான் கவலை காட்ட வேண்டும், என்பதிலே தான் அக்கறை காட்ட வேண்டும். எங்கே போகிறோம், எப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்க விரும்புகிறோம் என்பதிலே கவனம் செலுத்த வேண்டுமே ஒழிய இங்கு இப்படி இருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருப்பதிலே அர்த்தமில்லை. ஒரு அறிஞன் சொன்னான், வானத்திலே மாளிகை கட்டுவதை பற்றி எனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் அடித்தளத்துக்கும் அடி அஸ்திவாரத்துக்கும் அந்த மாளிகைக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்து என்று சொன்னான். இன்றைய நிலைகள் அவலமாக இருக்கலாம், உங்களுடைய நிலை இன்றைய வாழ்க்கை நிலை அவலமாக இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட மனிதனாக, ஒரு செல்வந்தனாக, ஒரு தொழிலதிபனாக, ஒரு அறிஞனாக, ஒரு மகத்தான தலைவனாக நீங்கள் உருவெடுக்க அல்லது விஞ்ஞானியாக நீங்கள் உருவெடுக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற லட்சியத்தை மனதிலே கடைப்பிடித்து விட்டீர்களானால் நிச்சயம் அது நம்மை அழைத்துச் செல்லும். ஒரு பழங்குடி மக்கள் என்ன செய்வார்களாம் என்றால், மலை உச்சியிலே வீடு கட்டுவார்களாம். அந்த அப்படி வீடு கட்டும் பொழுது அந்த மலை உச்சிக்கு போவதற்கான வழி கண்டுபிடிக்க வேண்டுமே. அதற்காக அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தன்னுடைய மாடுகளை தங்களுடைய மாடுகளை எப்படியாவது கட்டி இழுத்து கொண்டு போய் அந்த மலை உச்சியிலே ஒரு புல் அடித்து அங்கே கட்டி விடுவார்கள். அதற்கு அங்கே வைக்கோல் போடுவார்கள், தீனி போடுவார்கள். அதற்கு பிறகு சில நாள் கழித்து அந்த மாட்டை அவிழ்த்து விட்டு விடுவார்கள். அந்த மாட்டுக்கு தெரிந்துவிடும், இந்த சமயத்திலே சரி இங்கேதான் இனிமேல் நமக்கு வீடு போல் இருக்கிறது, இங்கே கட்டி போட்டிருக்கிறார்கள் என்கின்ற உணர்வு வந்துவிடும். அதற்கு பிறகு இந்த மாடானது அது நாலு பக்கங்களிலும் காலை வைத்து இறங்க பார்க்கும். ஒரு பக்கத்திலே சரியும், மறுபக்கத்திலே வழுக்கும். இதையெல்லாம் இதையெல்லாம் மேற்கரித்து ஒரு சரியான வழியை ஒரு மாத காலத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக எந்த பக்கத்திலே இறங்கி எந்த பக்கத்திலே வளைந்து திரும்பி போனால் ஒரு சரியான பாதை மேய்ச்சல் நிலத்துக்கு கிடைக்கும் என்கின்ற ஒரு பாதையை ஒரு மாத காலத்துக்குள்ளே அது கண்டுபிடித்துவிடும். அது ஒற்றையடி பாதையாக நிற்கும். அந்த ஒற்றையடி பாதையில்தான் மனிதன் படிகள் வைத்து வீடு கட்டுவான் என்று சொல்வார்கள். இதிலே என்ன நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் மனித மனத்தின் மனித மனத்திலே உங்களுக்கு கடைசி லட்சியமாக எதை நீங்கள் விரும்புகிறீர்களோ, எதை அடைய விரும்புகிறீர்களோ அந்த கடைசி காட்சியை மனக்கண் முன் வைத்துவிட்டால் அங்கே எப்படி போய் சேர்வேன் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த விஷயங்களை எல்லாம் உங்களுடைய ஆழ்மனமானது அவ்வப்போது ஏற்படும் நிகழ்ச்சிகளுக்கேற்ப உங்களை அழைத்துச் செல்லும். இதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அதைத்தான் தீர்க்க தரிசனம் என்கிறோம். அப்படி தீர்க்க தரிசனத்தினால் கண்ட தலைவர்களைத்தான் மகத்தான தலைவர்கள் என்று சரித்திரம் பாராட்டுகிறது. அது தலைவர்களுக்கு மாத்திரம் இருக்க வேண்டியது அல்ல. அந்த தீர்க்க தரிசனம் தொழில் அதிபர்களுக்கு இருக்க இருக்கின்ற தீர்க்க தரிசனத்தை தான் விஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இன்று கூட அமெரிக்க நாட்டில் உள்ள ஒரு பெரிய எம்டி ஆண்டர்சன் ஹாஸ்பிட்டல் என்கின்ற ஒரு புற்றுநோய் மருத்துவமனையிலே புற்றுநோயை குணமாக்க எப்படி என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்று பார்த்தால், அங்கே புற்றுநோயினுடைய படத்தை டெலிவிஷனிலே காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு புற்றுநோய் அந்த குறிப்பிட்ட புற்றுநோயை உள்ளவர்களை எல்லாம் அங்கே வரிசையாக அங்கே உட்கார வைக்கிறார்கள். அந்த புற்றுநோய் எந்த இடத்திலே உடலுக்குள்ளே இருக்கிறது என்கின்ற படத்தை காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த அங்கே இருக்கின்ற நோயாளிகளிடம் சொல்கிறார்கள், ஐயா அம்மா, நீங்கள் அந்த உங்கள் உடலுக்குள்ளே எந்த இடத்திலே புற்றுநோய் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு செல்லுங்கள். அந்த புற்றுநோய் இருக்கின்ற செல்களை எல்லாம் அழிப்பதாக பாவனை செய்யுங்கள். அதை அதை அழித்து ஒழித்து விடுவதாக, கத்தியால் வெட்டுவதாக, குழவியினால் அதை நசுக்குவதாக கற்பனை செய்யுங்கள். அது அழிந்து போவதாக பாருங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த மனக்கற்பனை தான் அவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்திலே எட்டு பேர் குணமாகிறார்கள். இதைத்தான் இன்று மனவியலே இமேஜரி தெரப்பி என்று சொல்கிறார்கள். மனதிலே எதை கற்பனை செய்கிறோமோ அதுவாக அது நிச்சயமாக வாழ்க்கையில் நடக்கிறது. இரண்டாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். உள்ளுணர்வு என்கின்ற என்கின்ற விஷயம்.